கரூர் மாவட்டத்தில் உள்ளூர் தேவைகளுக்காக மாட்டு வண்டியில் மணல் அள்ளுவதை அனுமதிக்க வேண்டும். அதேபோல் உள்ளூர் தேவைகளுக்காக மட்டுமல்லாமல் மாட்டு வண்டி தொழில் செய்கின்றவர்கள் தொடர்ந்து காலகாலமாக தொழில் செய்பவர்களும் அந்த தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும், அதை அனுமதிக்க வேண்டும். ஆனால் அதே வேளையில் மாட்டு வண்டியில் மணல் அள்ளுவதாக சொல்லி லாரியில் மணல் கடத்துவதையும் வெளி மா வெளி மாவட்டங்களுக்கும் வெளி மாநிலங்களுக்கும் லாரிகள் மூலமாக மணல் கடத்துவதை பாட்டாளி மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. அதை காவல்துறையும் வருவாய்த்துறையும் மாவட்ட நிர்வாகமும் மெயின்ஸும் இதை தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பொங்கல் பண்டிகை இப்பொழுது வர இருக்கிறது. பொங்கல் பண்டிகை வருகின்ற வேளையிலே பொங்கல் திருநாளுக்கு தம் அந்த பொங்கல் திருநாள் என்பது தமிழர்களுடைய திருநாள், தமிழர்களுடைய பாரம்பரியம், அடையாளம், கலாச்சாரம் அடங்கிய திருவிழா. அந்த திருநாளில் தமிழர்களின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டு போட்டி தங்கு தடை இல்லாமல் நடைபெற தற்பொழுது அரசு நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும். பீட்டா போன்ற அமைப்புகள் கலாச்சாரத்திற்கு எதிராக அவர்கள் விளம்பரத்திற்காக செய்ய செய்கின்ற தடைகளை எல்லாம் வராமல் இப்பொழுது முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்ததாக கரூர் மாவட்டத்திலே சேவல் சண்டை போட்டி மிகவும் பாரம்பரியமாக நடந்து வருகிறது. அதுவும் நம் கலாச்சார விழா. அந்த சேவல் சண்டை போட்டி நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதிக்க வேண்டும், ஆவண செய்ய வேண்டும். ஆனால் சேவல் சண்டையில் காலில் கத்தி கட்டி, விஷக்கத்தி கட்டி சேவல் சண்டை போட்டி நடத்துவதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். அந்த சேவல் சண்டை போட்டி சூதாட்டமாக லட்சக்கணக்கில் ஆளுங்கட்சியினர் பணம் சம்பாதிக்கின்ற சூதாட்டமாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெற்று வருகிறது. அதை தடுக்க வேண்டும். இதில் காவல்துறை ஒன்று சேவல் சண்டை போட்டியை முற்றிலுமாக தடுத்து விடுவது, இல்லை என்றால் சூதாட்டம் வைத்து நடத்த அனுமதிப்பது என்ற நிலை இருக்கிறது கரூர் மாவட்டத்தில். அவ்வாறு இல்லாமல் சேவல் சண்டை போட்டி சூதாட்டம் இல்லாமல் நடைபெறுவதற்கு ஆவண செய்ய வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சி கோரிக்கை வைக்கிறது. அதேபோல் கரூர் மாவட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அப்போதைய முதல்வரால் சட்டசபையிலே மருத்துவக் கல்லூரி அறிவிக்கப்பட்டது.
அறிவிக்கப்பட்ட மருத்துவக் கல்லூரியை கரூர் மாவட்டத்தில் உள்ள ஆளுங்கட்சி பிரமுகர்கள் தங்கள் சுயலாபத்திற்காக, சுய விளம்பரத்திற்காக இந்த இடத்திற்கு மாற்ற வேண்டும், அந்த இடத்திற்கு மாற்ற வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் மாறுதலை செய்து கொண்டு இவர்களாகவே ஒரு வழக்கையும் தொடுத்து காலதாமதப்படுத்தி விட்டார்கள். இதே தேதியில் அறிவிக்கப்பட்ட புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் சேர்க்கைகள் துவங்கி இப்பொழுது இரண்டு ஆண்டு காலமாக மாணவர்கள் படித்து கொண்டு வருகிறார்கள். அந்த நிலையில் கரூர் மாவட்டத்திலும் மாணவர் சேர்க்கை நடைபெற்றிருந்தால் தற்பொழுது முன்னூறு மருத்துவ மாணவர்கள், முன்னூறு மருத்துவர்கள் இன்று முன்னூறு மருத்துவர்கள் வருவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கும். முன்னூறு மருத்துவ மாணவர்கள் படித்து கொண்டிருப்பார்கள். அது நடைபெறவில்லை. கரூர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி வந்திருந்தால் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக தரம் உயர்ந்திருக்கும். ஐநூறு படுக்கைகள் கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவர்களை கொண்ட மருத்துவர்களாக மாறியிருக்கும். கரூர் மாவட்டத்திலே ஏராளமான உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கும். காரணம், கரூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய அளவிலே மருத்துவ சிகிச்சை அளிக்கின்ற மருத்துவமனைகள் இல்லை. அருகிலுள்ள கோயம்புத்தூருக்கோ திருச்சிக்கோ சேலத்திற்கோ கொண்டு செல்ல வேண்டிய நிலைமை இருக்கிறது. மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக இது வந்திருந்தால் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கலாம். ஆக அறிவிக்கப்பட்டும் கூட மருத்துவக் கல்லூரி கிடைக்காத மாவட்டமாக கரூர் மாவட்டம் மாறிவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைப்படி மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி ஐயா அவர்களும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கட்டாயம் ஒரு மருத்துவக் கல்லூரி இருக்க வேண்டும் என்றும், ம அரசு மருத்துவமனைகள் தரம் உயர்த்தி தரம் தரமுள்ளதாக அனைத்து சிகிச்சைகளுக்கும் அங்கு இயந்திரங்கள் முதல் மருத்துவர்கள் வரை எந்த குறையும் இல்லாமல் இருக்க வேண்டும் என நீண்ட கோரிக்கை வைத்து வருகிறார்கள் நீண்ட நாட்களாக. பாட்டாளி மக்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் கூட கடந்த ஆண்டு இதை தெளிவாக சொல்லியிருந்தோம். அது அந்த அடிப்படையிலே கரூர் மாவட்டத்திற்கு இந்த ஆண்டாவது மருத்துவக் கல்லூரி மாணவர் சேர்க்கை நடைபெற வேண்டும், மருத்துவ மருத்துவமனை கரூர் அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். இதேபோல் இப்பொழுது ரேஷன் கடையிலே குடும்ப அட்டை ஸ்மார்ட் கார்டு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த ஸ்மார்ட் கார்டில் குடும்பத் தலைவராக பெண் தான் இருக்க வேண்டும் அல்லது அவர்களாகவே கடைக்காரர்களே அவர்களுடைய விருப்பத்தை எல்லாம் தெரிவிக்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும். குடும்பத்தின் தலைவராக அந்த அந்த குடும்பத்தினுடைய தந்தையோ தாயாரோ யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். அதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒரு குடும்பத்தின் தலைவர் யார் என முடிவு செய்ய வேண்டியது அந்த குடும்ப உறுப்பினர்கள். அவர்கள் மனுவில் குடும்பத் தலைவர் என்று தாயையோ தந்தையோ யாரை குறிப்பிடுகிறாரோ அவருடைய புகைப்படம் இடம்பெற வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறோம். கடைக்கு கடையில் உள்ள விற்பனையாளர் முடிவெடுக்கக்கூடாது என்பதையும் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறோம். இது இதுவரை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்மார்ட் கார்டு குடும்ப அட்டைகளில் ஏராளமான குளறுபடிகள் இருக்கிறது. புகைப்படங்கள் மாறி வந்திருக்கிறது, எழுத்துப்பிழைகள் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் உடனடியாக களைய வேண்டும். இனி கொடுக்கின்ற குடும்ப அட்டைகள் அவ்வாறு குளறுபடிகள் இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. இளைஞர்கள் ஏராளமானவர் அன்புமணியின் பின்னால் அணிவகுக்கு என்று தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கரூர் மாவட்டத்திலே இளைஞர்களை பாட்டாளி மக்கள் கட்சியில் சேர்க்கின்ற கூட்டம் தற்பொழுது நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் ஏராளமான இளைஞர்கள் தங்களை கட்சியிலே இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் அரசியலை பொறுத்தவரை ஒரு மாற்று அரசியல் தமிழகத்திற்கு தேவைப்படுகிறது. அந்த மாற்று அரசியல், அந்த மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அரசியலை கொடுக்கின்ற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியும், கொடுக்கின்ற தலைவராக அன்புமணி அவர்களும், கொள்கையுள்ள கட்சியாக பாமகவும் இருக்கிறது என்பதை இந்த இடத்தில்.